الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பகராவுடைய ஆயத்துகளை பார்த்து வருகிறோம். அந்த ஆயத்துகளுடைய தொடரிலே அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது நாம் அதனுடைய விளக்கங்களை, அதனுடைய இலக்கிய நயங்களை, அது சம்பந்தமான விஷயங்களை, அதாவது 204 212 வரைக்கும் உள்ள ஆயத்து சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு பார்த்து முடித்து விட்டோம். இப்பொழுது அதனுடைய கடைசி பகுதியான வசனங்களின் பயன்கள் கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வருவது போன்று அல் ஃபவாயித் என்ற தலைப்பிலே அவர்கள் கொண்டு வருவார்கள். அதாவது வசனங்களின் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன என்பதை இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க போகிறோம். அதிலே இந்த ஆய சம்பந்தமான விஷயங்கள் வருவதால் நாம் அந்த ஆயத்தை தலைப்பாக எடுத்து வைத்திருக்கிறோம். இது பாடத்தினுடைய அடிப்படையிலே 295வது பாடமாக இருக்கிறது. 295வது பாடமாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஆயத்தின் அடிப்படையில் நாம் சொன்னதை போன்று 210வது ஆயத்தை தான் நாம் பார்க்கிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? என்னுடைய தலைப்பு என்ன என்று பார்க்கும் பொழுது அல்லாஹுவை பற்றி. ஏன்னா இந்த விஷயத்தில் அல்லாஹை பற்றி தான் பேசப்படுது. ஏன்னா அல்லாஹு தாலாவுடைய விஷயத்தில் நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ள வேண்டும், எது தேவையோ அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எது அவசியமான விஷயங்களோ அதை நாம் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. அதல்லாத மற்ற விஷயங்களை எதை பற்றி தெரியக்கூடாது அதை பற்றி விட்டுவிட வேண்டும். பொதுவாக சொல்லுவாங்கள், அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய குதிரத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுடைய வல்லமையை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுடைய ஆற்றல் சக்திகளை பற்றி நன்கு தெரிந்து கொள்ளுங்கள்.
அடுத்து உங்களுக்கு சிந்திக்க வேண்டுமா? அல்லாஹுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தியுங்கள். யத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். அல்லாஹுடைய படைப்பினங்களுடைய பிரம்மாண்டத்தை பார்த்து அவனை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை பற்றி அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அவன் அதை யோசிக்கவே கூடாது. ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல்லாஹிரு வல் பாத்தின். அவனே முதலானவன், அவனே ஆதி, அவனே அந்தம். அவனே முதலானவன், அவனே முடிவானவன், அவனே வெளிப்படையானவன், அவனே மறைவானவன். எல்லாமே அல்லாஹ் பற்றிய எந்த விஷயங்கள் சொல்லப்பட்டதோ அது மட்டும்தான், அதை அப்படியே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கும் பொழுது சொன்ன வார்த்தை அல்லாஹ் இறக்கிய ஆயத் சூரா குல் ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இது அல்லாஹுவை பற்றி அவர்கள் கேட்டதற்கு அல்லாஹ் கொடுத்த பதில் இவ்வளவுதான். அப்ப நாம தெரிய வேண்டியது அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ்வுடைய குதிரத்தை விளங்குறதுக்கு அவனுடைய படைப்பினங்கள் ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துபுசிரூன், உங்களை பார்த்தாலே அல்லாஹ் தெரிஞ்சு கொள்ளலாம். அவனுடைய நியாமத்துகள், அவனுடைய அருள், அவன் தினமும் நமக்கு தரக்கூடிய சுவாச காற்று, நம்முடைய கண் பார்வையை அனைத்துமே அல்லாஹ்வை பற்றி தான் பேசுகிறது. எனவே அல்லாஹுடைய குதிரத்தை, அல்லாஹுவை பற்றி எவ்வளவு தெரிய வேண்டுமோ அவளை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயத்திலே ஹல் யன்துரூன இல்லா யஅதியஹுமுல்லாஹு, அல்லாஹுடைய வருகை என்று வந்ததனால் இந்த ஆயத்தில் நாம் சில விஷயங்களை பற்றி பேச வேண்டிய நிலை ஏற்படுகிறது. எனவே நாம் இந்த கிதாபுடைய ஆசிரியர் இது விஷயமாக என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை இந்த வசனங்களின் பயன்களிலே இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், உள்ளே செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கு மேலே நாம் இலக்கிய விஷயங்களை, நயங்களை பற்றி பார்த்துவிட்டு இப்பொழுது நாம் வசனங்களின் பயன்களிலே தம்பி ஒரு எச்சரிக்கை, ஒரு தம்பி ஒரு அதாவது ஒரு எச்சரிக்கை, ஒரு உணர்வூட்டுதல், இது சம்பந்தமாக நாம் பார்க்க போகிறோம். காலபுனு தைமியா ரஹ்மஹுல்லா, இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், ஃபி ரிசாலத்திஹி தத்மீரியா, தத்மீரியா என்ற அந்த ரிசாலாவிலே அவர்கள் கூறக்கூடிய விஷயம், வசஃபஹு தஆலா நஃப்ஸஹு பில் இத்தியான், அல்லாஹு தாலா தன்னை பற்றி வர்ணிக்கிறான் பில் இத்தியான், வருவதை கொண்டு. ஹல் யன்துரூன இல்லா ஐ யஅதியஹுமுல்லாஹு, ஐ யஅதியஹுமுல்லாஹு என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ இத்தியான் என்ற விஷயத்தை அல்லாஹ் தன்னோடு தொடர்புபடுத்தி இங்கு கூறுகிறான். ஃபீ லுலலிம் மினல் கமாமி, மேக கூட்டங்களினுடைய நிழல்களிலிருந்து, மேகத்தினுடைய நிழல்கள் வழியாக வருவதை கொண்டு அல்லாஹு தாலா தன்னை வர்ணனைப்படுத்தி கூறியிருக்கிறான். கவஸ்ஃபிஹி பில் மஜிஇ, அவனுடைய வருகையை கொண்டு சொன்னதை போன்று ஃபி ஆயாத்தின் உஹ்ரா, மற்ற ஆயத்துகளே, ஃபி ஆயாத்தின் ஆஹர், அதாவது மற்ற ஆயத்துகளில் கூறியதை போன்று. நஹ்விஹிமா, நஹ்விஹிமான அந்த நஹ்விஹிமா மிம்மா வஸஃப பிஹி நஃப்ஸஹு ஃபி கிதாபிஹி. அப்போ இத்தியான விஷயம், மஜி விஷயம், அந்த ரெண்டையும் பற்றி என்னது அல்ல, அது போன்ற விஷயங்கள், அந்த ரெண்டையும் போன்ற விஷயங்கள்ல சரி, மற்ற ஆயத்துகளில் சொன்னதை போன்று. மிம்மா வசஃப பிஹி நஃப்ஸஹு, அப்போ அல்லாஹ் தன்னை பற்றி அந்த விஷயத்தில் மிம்மா வசஃப பிஹி நஹ்விஹிமா மிம்மா வசஃப பிஹி நஃப்ஸஹு ஃபி கிதாபிஹி, அல்லாஹ் தன் வேதத்திலே தன்னை பற்றிய அதை பற்றி வர்ணனைகளை சொன்னதை போன்ற விஷயங்கள். அவ் சஹ அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து எது சரியாக நமக்கு வந்திருக்கிறதோ அது சம்பந்தமான விஷயங்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வந்த விஷயங்கள் என்று எடுத்துக்கொண்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது பொதுவாக ஒரு ஹதீஸை நாம் நினைவுபடுத்த இருக்கிறோம். வானங்களுக்கு பல மாடங்கள் இருக்கிறது. வானங்களிலே பல மாடங்கள், தாக்காத் என்பதாக சொல்லுவாங்க. பல மாடங்கள் வானங்களுக்கு இருக்கிறது. இந்த மாடங்களிலே மலக்குகள், அந்த மாடங்களிலிருந்து ஒரு மாடத்திலே அல்லாஹு தாலா இருக்கிறான் என்பதாக, அதிலிருந்து இறங்கி வருவான் என்பதாக சொல்லப்படுது. அப்ப அந்த இடத்துல அல்லாஹு தாலா மலக்குகள் சூழ இறங்கி வருவான் என்பதாக சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் அந்த வார்த்தை வந்திருக்கிறது. மினல் கமாமி தாக்காத்துன் யத்தில்லாஹு அஸ்ஸவஜல் ஃபீஹா. அப்போ கமாமுக்கு மேகங்களுக்கு பல தாக்காத்துகள் இருக்கிறது. அப்போ அதிலே வந்து அல்லாஹு தஆலா வருவான் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ வானத்திலே பல மாடங்கள் இருக்கிறது. அதிலே அதை அல்லாஹு தாலா ஏத்தில்லாஹு, அல்லாஹு தாலா வருவான், ஃபீஹா அதிலே மஹ்ஃபூஃபன், அதாவது அதை அவை அனைத்தையும் சூழ்ந்த நிலையில் வருவான். அவனை விட்டு எதுவும் வெளியே போகாது, அவன் அனைத்தையும் சூழ்ந்த நிலையில் அல்லாஹ் வருவான் என்பதாக வருகிறது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில்.
அப்ப இது அல்லாஹு தாலா அனைத்தையும் சூழ்ந்திருக்கின்றான் என்பது. அஹாத் அல்லாஹு பிகுல்லி ஷையின் அலீமா. அஹாத் அல்லாஹ் அதாவது அல்லாஹ் வல்லாஹு பிகுல்லி ஷையின் முஹீத். அல்லாஹு அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் என்னது சூழ்ந்திருக்கிறான். அஹாத்த பிகுல்லி ஷை எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் சூழ்ந்திருக்கான். எதுவும் அவனை விட்டு தாண்டி விடாது, அவனை விட்டு மறைந்து விடாது. அப்போ எல்லாத்தையும் சூழ்ந்தவனாக இருக்கிறான். வல் கவுலு ஃபி ஜமீஇ தாலிக மின் ஜின்சின் வாஹிதின். அப்போ இது விஷயத்தில் வல் கவுலு சொல் என்பது ஃபி ஜமீஇ தாலிக இவை அனைத்திலேயும் மின் ஜின்சின் வாஹிதின் ஒரே ஜின்ஸ் வழியாக, ஒரே இனத்தின் வழியாகத்தான் அனைத்து சொற்களும் செல்கிறது. பகு அது என்ன மதுஹபு சலஃபில் உம்மத்தி வ ஐம்மத்துஹா, அது உம்மத்துடைய முன்னோர்களின் மதுஹபாக இருக்கிறது. வ ஐம்மத்துஹா அவர்களுடைய இமாம்களுடைய மதுஹபாக இருக்கிறது. இன்னஹும் யசிஃபூனஹு சுபஹானஹு, அவர்கள் என்ன செய்றாங்க? யசிஃபூனஹு அதை வர்ணிக்கிறார்கள். சுபஹானஹு அல்லாஹ் அதை என்ன செய்றாங்க? யசிஃபூனஹு அதை வர்ணிக்கிறார்கள். பிமா வசஃப பிஹி நஃப்ஸஹு, எதை கொண்டு அல்லாஹ் தன்னுடைய நஃப்ஸை வர்ணிக்கிறானோ சுபஹானஹு தஆலா அதை கொண்டு அவர்கள் வர்ணிக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் எதை வர்ணிக்கிறானோ அதை அப்படியே வர்ணிக்கிறான். வசஃபஹு பிஹி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எவ்வாறு வர்ணிக்கின்றார்களோ அதே போல் என்ன செய்றாங்க இவர்களும் வர்ணிக்கிறார்கள். மின் கைரி தஹரீஃபின் எந்தவித மாற்றமும் இல்லாமல், வலா தாத்தீலின் எதையும் விட்டும் விடாமல், வலா தக்கையூஃபின் தக்யீஃபின் அதாவது அதனுடைய முறை வர்ணனை அல்லது அதனுடைய கேஃபியத் எப்படி என்பதெல்லாம் இல்லாமல், வலா தம்சீலின் அதனுடைய ஒப்புமை இது போன்ற விஷயங்கள் இல்லாமலேயே அதை வர்ணிக்கின்றார்கள். வல் கவுலு ஃபி சிஃபாத்திஹி, அப்போ மின் கைரி தஹரீஃபின் வலா தாத்தீல் வலா தக்யீஃபின் வலா தம்சீல் எந்த விதமான இதுவும் இல்லாமல், எந்த விதமான ஒப்புமையும் இல்லாமல். இது சொல்லும்போது வல் கவுலு ஃபி சிஃபாத்திஹி அல்லாஹ் தஆலா அவனுடைய சிஃபாத்துடைய விஷயத்தில் சொல்லக்கூடிய விஷயம் கல் கவுலு ஃபி தாத்திஹி, அவனுடைய தாத்தில் அல்லாஹ் எதை ஒன்றை சொல்கிறானோ அதே போல சிஃபாத்திலேயும். வல்லாஹு தாலா லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அப்போ அல்லாஹ்வை போன்று எந்த வஸ்துவும் கிடையாது. அல்லாஹு தாலா இருக்கான லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் அவனுக்கு எந்தவித வஸ்துவும் ஒப்புமை கிடையாது. லாஃபி தாத்திஹி வலாஃபி சிஃபாத்திஹி அவனுடைய தாத்துடைய விஷயத்துல ஹக்கீக்கத்தனுடைய யதார்த்தத்துடைய விஷயத்துல, வலா சிஃபாத்தி அவனுடைய தன்மைகளுடைய விஷயத்துல, தாத்துனா அவனுடைய விஷயத்திலையும் சரி, சிஃபாத்னா அவனுடைய தன்மைகளுடைய விஷயத்திலையும் சரி, வலாஃபி அஃபாலி அவனுடைய செயல்களுடைய விஷயத்திலையும் சரி, எதுவுமே கிடையாது. அப்போ இந்த இடத்துல சலஃபுகளுடைய அந்த மதுஹப் என்று சொன்னோம். அவங்களுடைய இது என்னன்னு சொன்னால் அதை அப்படியே எது வர்ணிக்கப்பட்டிருக்குதோ அப்படியே என்ன செய்யறது ஏற்றுக்கொள்ள, எந்தவித எதுவும் இல்லாமல், எந்தவித மாற்றங்களும் இல்லாமல். அது என்ன அப்படின்னா உதாரணமாக, ஏன்னா காத்தியான தலீலை வச்சு இதாயிடுச்சு. அப்போ ஏன்னு சொல்றது, உதாரணமாக வாங்கினா அல்லாஹு தஆலா வருவான் செல்வான்ங்கிறது மஜி திஹாப் அப்படிங்கிறது எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து அல்லாஹ்வுடைய விஷயத்துல முடியாத ஒன்று, அதாவது நடக்க எதிர்பார்க்க முடியாத ஒன்று. அல்லாஹ்வுடைய விஷயத்துல அது என்னது, யோசிக்கவே முடியாது. அப்போ என்னது நிச்சயமா என்னது, அப்போ இங்கே நம்ம உறுதியாக தெரிகிறோம், இங்கே நோக்கம் அது கிடையாது. இந்த ஆயத்தின் மூலம் நோக்கம் என்ன கிடையாது, அல்லாஹ்வுடைய வருகை அல்லாஹ்வுடைய செல்லுதல் என்பது கிடையாது. அப்போ இங்கே நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து நம்ம வந்து என்னது சரியான விஷயங்களை நம்ம செஞ்சோம்னு சொன்னால், நம்ம இது எதையாவது இதில் வந்து நம்ம ஒரு நோக்கத்தை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன ஆயிரும், தவறிழைத்தல் ஆயிரும். அப்போ அதனால என்னது, இந்த இடத்துல தாவீல் செய்வதை விட்டும் நாம் அமைதியாக ஆகிவிட வேண்டும். அது மாதிரி அது அப்படியே என்னது ஒப்படைப்பதன் பக்கம் என்னது செல்ல வேண்டுமே ஒழிய அதற்கு விளக்கம் சொல்லக்கூடாது. அப்போ இப்னு அப்பாஸ் தான் அவங்கள்ட்டேருந்து வருது, நஸலல் குர்ஆனு அலா அர்பாத்தி அவுஜுஹின், நாலு விதமாக குர்ஆன் இறங்கி இருக்கிறது என்பதாக வருது. அப்போ இந்த இடத்துல அதான் சொல்லுவோம், தஹரீஃப் கிடையாது. தஹரீஃப்னா ஏதாவது மாற்றி சொல்றது. தாத்தில் கிடையாது. தாத்தில்னா என்னது, எதையாவது விட்டு சொல்றது. தக்கீஃப் அதனுடைய கைஃபியத்தை அப்படி சொல்றது, அதுவும் கிடையாது. வலா தம்சில் ஒப்புமையும் கிடையாது. உதாரணமாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நஸலல் குர்ஆனு அலா அர்பாத்தி அவுஜுஹின், நான்கு விதமாக குர்ஆன் இறங்கி இருக்கிறது. முதலாவது வஜ் என்ன, அது அவர்களுடைய ஜஹாலத்தின் காரணம், அறியாமையின் காரணமாக, லா யாரிஃபுஹு அஹதுன் லி ஜஹாலத்திஹி, அவனுடைய மடமைத்தனத்தின் காரணமாக அதை பற்றி யாரும் அறிய மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது வஜுஹுன் யாரிஃபுஹுல் உலமாவு வ யுஃபஸ்ஸிரூனஹு, ரெண்டாவது ஒரு விஷயம், ஒரு விஷயத்தை உலமாக்கள் அறிஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு தஃசீரும் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு. வஜுஹுன் மூணாவது ஒரு நாள் என்ன, நஅரிஃபுஹு மின் கிபலில் அரபியத்தி ஃபகத், அரபி ரீதியாக நம்ம அதை அறிஞ்சு கொள்ளலாம், அவ்வளோதான். நாலாவது என்னன்னா லா யஅலமுஹு இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. முதல் விஷயம் நம்முடைய மடமைத்தனத்தின் காரணமாக, அறிவிலி நம்முடைய அந்த புத்தி இல்லாத தன்மையின் காரணமாக நம்ம அறிய முடியாத ஒன்று இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா உலமாக்கள் அறிஞ்சு அதனுடைய விளக்கங்களை தருவாங்க. மூணாவது விஷயம் அரபியின் அடிப்படையில் விளங்கி கொள்றது. நாலாவது விஷயம் அல்லாஹ்வை தவிர யாருமே அதை தெரிஞ்சுக்கிற முடியாது. இந்த கவுல் தான் என்னது இதாக இருக்குது. உதாரணமாக அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிற வார்த்தை, அலிஃப் லாம் மீம், அப்போ இதுதான் என்னது நம்ம சலஃபுகளுடைய மதுஹப். அதில் எந்த விதமான தேவையிலும் எதுவும் செய்யக்கூடாது, அப்படியே எப்படியோ அப்படி அவ்வளோதான். அல்லாஹ் சொல்லிட்டானா அப்படியே ஆமன்னா சல்லம்னா அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும். எந்த விதமான விளக்கமோ அதில் வந்து என்னது ரொம்ப எக்ஸ்பிளைனோ எதுவுமே தேவை கிடையாது. இது வல் கவுலு ஃபி சிஃபாத்தி. சரி, இப்போ அதே நேரத்தில் ஜும்ஹூருடைய ஜும்ஹூருடைய கருத்துன்னு எடுத்துக்கிட்டா எப்படி அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த இடத்துல தஃசீலுடைய அடிப்படையில் ஒரு தவீல் சொல்லித்தான் ஆகணும், தவீல் அடிப்படையில் சொல்லித்தான் ஆகணும். அதுக்கு சில காரணங்களை சொல்கிறாங்க. முதலாவது விஷயம், ஹல் யன்துரூன இல்லா யஅதியஹுமுல்லாஹ் என்பதாக வருது. அப்போ அல்லாஹ் தஆலா என்னது வருவதை தவிர, வந்து அங்கே இறங்குவதை தவிர அங்கே எதுவும் எதிர்பார்க்கலையா அப்படின்னு கேட்குறான். அப்போ ஆயாத்துல்லாஹி ஃபஜஅல மஜியல் ஆயாத்தி மஜ். அப்போ இந்த இடத்துல யஅதியஹுமுல்லாஹ் அப்படிங்கிறதுக்கு ஆயாத்துல்லா என்பதாக சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஆயத்துகள். அப்போ அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் வருவதைத்தான் மஜீவுல் ஆயாத், அல்லாஹ்வுடைய வருகையாக இங்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் ஆயத்துடைய அந்த அந்தஸ்து, அந்த ஷஅன் உயர்ந்திருப்பதன் காரணமாக அவ்வாறே சொல்லப்படுது. உதாரணமாக ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, ஜால் அப்போ ஒரு பெரிய படம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரசன் பொறுத்து ஒரு பெரிய படம் வந்து அரசனே வராமா, அந்த அரசன் வரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தவிலுக்காக வேண்டி சொல்றது. வர்றது படத்தான் வரும், ஆனால் அந்த அரசன் வரான் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த தவீலுக்கு அறிவிக்கக்கூடிய வார்த்தை என்ன? இப்போ ஜும்ஹூர் முத்தக்கல்லிமீன்கள் இப்படி ஒரு தாவீல் கொடுக்குறாங்களே, இதுக்கு என்ன விளக்கம், என்ன அதுக்கு எதிலிருந்து இருக்கிறாங்கன்னா, அல் எந்துருன இல்லா, அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி ஃபைன் ஜலல்தும் மின் பஅதி மாஜாத்துகுமுல் பையினாத்து மாஜாத்துகுமுல் பையினாத்து ஃபஅலமு அன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம். அப்போ இந்த இடத்துல தாதீத் இந்த வார்த்தை வருது, இது ஜஜர் எச்சரிக்கை, இன்னும் அதட்டுவதற்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கு. அப்ப இந்த ஆயத்தை அறிவிக்குது. இந்த இடத்துல அல்லாஹ் வர்றதில்லை, அல்லாஹ்வுடைய ஆயாத்துகள் அத்தாட்சிகள் அதாபூர்னு கூட சில இடங்களில் சொல்றாங்க. அப்போ ரெண்டாவது அல்லாஹ்ல அதை உறுதிப்படுத்தி சொல்றான். அப்படி வருங்கிறது தான் ஹல் யன்துரூன இல்லா யஅதியஹுமுல்லாஹ் என்பதாக சொல்றான். அப்ப இந்த இடத்துல தக்தீல் என்ன இருக்குன்னா, அதாவது வருகை என்பது அல்லாஹ்வின் மீது சொல்லப்பட்டிருக்கு. அசல்ல அல்லாஹ் வந்து என்னது அந்த ஹாதிராகிறது கிடையாது, மாறாக அந்த இடத்துல எச்சரிக்கை, அதட்டுதல், மிரட்டுதல் இதைத்தான் சொல்லப்படுது. இப்போ எப்போ வந்து என்னது அல்லாஹ் வருவானோ அந்த இது அல்லாஹ்வுடைய ஹுதூருங்கிறது அங்கே காஃபிர்களுக்கு வந்து என்னது பயமுறுத்துறது, அவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுப்பதற்கு சொல்லப்படுறதாக இருக்கு. மோமி அதாவது என்ன அப்போ என்ன அல்லாஹ் வந்து அவனுடைய நன்மை, அதாவது தண்டனைகளை இது விஷயங்களை காஃபிர்களுக்கும் நன்மைகளை கொடுக்கறத மூமின்களுக்கும் கொடுப்பான் என்பதாக சொல்லப்படுது. சரி, அப்போ இந்த இடத்துல வெறும் அல்லாஹ் வந்து அவனுடைய வருகை என்பது எச்சரிக்கை, இன்னும் வந்து தண்டிக்கிறது, அதட்டுறதுன்னு மட்டும் கிடையாது. நோக்கம் என்ன இந்த ஆயத்துடைய நோக்கம் அப்படின்னு சொன்னா, இங்க சொல்லப்படுறது ஒன்று எனது மிரட்டுது, அதாவது வயீத் எச்சரிக்கை இது செய்யறது.
அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த ஆயத்தில் மறைஞ்சிருக்கிற வருகையில் அவனுடைய பயமுறுத்தாட்டுதல், அடக்குதல், அதே மாதிரி எச்சரித்தல், இதெல்லாம் மயங்கிருக்கு, இதெல்லாம் மறைஞ்சிருக்கு. சரி, அப்போ இந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல அல்லாஹ் வருவாங்கிறது இப்போ நம்ம இப்படி சொல்லிட்டோம்னு சொன்னா, உதாரணமாக எச்சரிக்கை இருக்குது, அதட்டுதல் இருக்குது, அவங்கள அடக்குதல் இருக்குது, மிரட்டுதல் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டா நமக்கு ஒரு சந்தேகம் நீங்கிரும். எந்த சந்தேகம்? அப்போ இதுக்குள்ளே நம்ம வேற எந்த தவீலும் செய்யறதுக்குரிய அந்த விஷயங்கள் தானாக நீங்கிரும். அப்போ இது ஒரு நல்ல ஒரு தவீலாக இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. சரி, இன்னொரு இதில் சொல்றாங்க அல் எந்துருன இல்லா ஏத்தியஹுமுல்லா அப்படின்னா என்னன்னா அம்ருல்லா, அல்லாவுடைய அம்ரு, அல்லாவுடைய கட்டளை வரும் என்பது. அப்போ இந்த இடத்துல இந்த விஷயத்துல கலாமுடைய ஆரம்பத்துல அன்னஹு தாலா அல்லாஹ் நினைச்சலாம் ஒரு செயலை சொல்லிட்டு அதன் பக்கம் ஒரு வஸ்துவை இணைக்கிறான். அப்போ இந்த செயலை சொல்றானே, அந்த செயல் அல்லாஹ்வுடைய விஷயத்துல அது சாத்தியமாகாத ஒரு விஷயமாக இருந்தால் நாம் அதை தவீல் செய்வதன் பக்கம் செல்வது அவசியமாக இருக்கிறது. உலமாக்கள் சொல்ற மாதிரி அல்லதீன யுஹாரிபூன் அல்லாஹ என்று சொல்றோம். அப்ப அல்லதீன இன்னல்லதீன யுஹாரிபூன் அல்லாஹ என்று சொல்லும்போது யுஹாரிபூன் அல்லாஹங்கிறது யார? அல்லாஹ் போர் செய்யறது இல்லை, மாறாக யுஹாரிபூன அவுலியா ஆகும், அல்லாஹ்வுடைய நேசர்களோடு போர் செய்தல். வஸ்அலுல் கரியா என்பதாக இந்த இடத்துல வஸ்அல் அஹ்லுல் கரியா, இந்த கிராமவாசிகளை கேளுங்கள். அப்ப அதே மாதிரி ஏத்தியஹுமுல்லா என்பது ஏத்திய அம்ருல்லா, அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அங்கு வருவது தான் அங்கே நோக்கமாக இருக்கு. வஜா ஒரு இடத்துல கூட வருது வஜா ரப்புக்க. அப்போ ஒரு ஆயத்துல வருது வஜா ரப்புக்க, வஜா ரப்புக்க வல் மலக்கு சஃபன் சஃபா என்பதா வருது. வஜா ரப்புக்க என்று வருது. அந்த இடத்துல ரப்புக்க அப்படிங்கிற ஜா ரப்புக்குங்கிறது ஜா அம்ரு ரப்பிக்க, அம்ரு ரப்பிக்க உங்க ரப்புடைய கட்டளைகள் வரும் என்பது. அப்போ இந்த இடத்துல என்னது ஹதுஃப் முதாஃபை வந்து ஹதுஃப் செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல முதாஃப் வந்து முதாஃப் இலேஹி வந்து முதாஃப் இலேஹி வந்து அந்த முதாஃபுடைய இடத்துல இருக்கிறது இருக்குது. இது மஜாசுன் முர்சல்னு சொல்லுவாங்க. அதாவது மஜாசுன் முர்சலுடைய அந்த கட்டளையின் அடிப்படையில் வருது, மஜாசுன் முர்சல் அடிப்படையில் வருது. சரி, வதரபல் அமீரு ஃபுலானன் வ சலபஹு வ ஆத்தாஹு அப்படின்னா என்ன? அதாவது அவர் என்ன செஞ்சார்? உமீர பிதாலிக்கு, அதை கொண்டு அமர பிதாலிக்கு, அதை கொண்டு ஏவினார்னு அர்த்தம். அப்போ அவராக வந்து என்ன செய்யலை, அந்த அமலெல்லாம் செய்யலை, அடித்தது பிடிச்சதெல்லாம் அவரு கிடையாது, அதை ஏவினார்னு அர்த்தம்.
அப்போ இந்த இடத்துல வந்து இந்த சொல்லை வந்து இந்த தவீல வந்து சரியாக்குறதுக்கு ரெண்டு வஜிகி இருக்கு. ஒன்று என்னன்னு சொன்னால் யத்தியஹுமுல்லாஹு என்றாக வருது, இப்போ கௌலுவ ஜா ரப்புக்க என்பதாக. அப்போ இந்த இடத்துல கியாமத்துடைய நாளுடைய அடிப்படையில் சொல்லப்படுறதுனால இந்த வாக்கியா வந்து இதனுடைய தெளிவு வந்து ஒரு ஆயத்தில் சூரத்து நஹல்ல சொல்லும்போது ஹல் யன்துருன இல்லா ஐ யத்தியஹும் உல்லாஹு இல்லா அன் தத்தியஹுமுல் மலாய்க்கத்து அவ் யத்திய அம்ரு ரப்பிக். அப்ப இந்த இடத்துல தெளிவாயிடுச்சு. அப்போ ஏத்தியங்கிறது வந்து அம்ரு ரப்பிக்ங்கிறது நமக்கு தெளிவாயிடுச்சு. அதனால தான் என்னது அதில் ஃபஹ்ருத்தீன் ராசி ரஹமத்துல்லாஹி சொல்லும்போது இது வந்து ரொம்ப தெளிவான ஒரு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு வஜிகில சரியான வஜிகா இருக்குது. அப்படின்னா அம்ரு ரப்பிக்ங்கிறது இன்னொரு ஆயத்தில் தெளிவாக வருது, அதனால அம்ரு ரப்பிக் என்று சொல்லப்படுது. அப்போ இந்த ஆயத்துக்கள்லாம் வர்றது எல்லாமே என்னது ஒரே வாக்கியா தான். அப்போ என்னது இது சிலதை வந்து என்னது சுமக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல அதே மாதிரி குலியல் அம்ருங்கிறதுல அல் அம்ருங்கிறது இந்த இடத்துல அம்ரு சாபிக், அதாவது அப்போ இந்த இடத்துல அதே தான் நம்ம வந்து என்னது அந்த அம்ருங்கிற வார்த்தை தெளிவாக வந்திருக்குது, வகுலியல் அம்ரு. அப்போ அங்கே அந்த அம்ருங்கிறது அங்கே மறைக்கப்பட்டிருக்கு. எங்கே ஏத்தியஹும் உல்லாஹுங்கிறதுல ஏத்தியஹும் அம்ருல்லா என்ற அந்த அம்ருங்கிற வார்த்தை மறைக்கப்பட்டிருக்கு. ஏத்தியஹும் அம்ரு என்ன வக்குலியல் அம்ருன்னு வருது இல்லை, வக்குலியல் அம்ரு அப்படின்னா என்னது அவனுடைய அம்ருங்கிற வார்த்தை இருக்கு. அங்கே வந்து ஏத்தியஹும் ஏத்தியஹும் உல்லாஹுங்கிறது ஏத்தியஹும் அம்ருல்லா, அல்லாஹ்வுடைய அம்ரு அவரிடம் வருகிறது என்று சொல்லப்படும். சரி, அதுதான் இங்கே பேசப்படுது. அப்போ அந்த அடிப்படையில் என்னது ஃபலவ் சஅல சாயிலுன், ஒரு மனிதர் கேட்டால் என்ன கேட்கிறாரு, கைஃபு யஜிஉ சுபஹானஹு, அல்லாஹு தாலா எப்படி வருவான் என்பதாக கேட்டால் பல் யகுல் லஹோனுக்கு சொல்லணும் கமாலா தாலம் கைஃபியத்த தாத்திஹி, அவனை பற்றி எப்படி உனக்கு தெரியாதோ கதாலிக லா தாலம் கைஃபியத்த சிஃபாத்திஹி, அப்போ அவன் வருவானுங்கிற சிஃபத்தை பற்றி உனக்கு தெரியாது என்பதாக சொல்லிவிடணும். அப்போ அவனுடைய விஷயங்களை பற்றி அவனுடைய தாத்தை பற்றி எப்படி அவனுக்கு தெரியாதோ அதே அவனுடைய சிஃபத்தை பற்றியும் நீ அறியாதவனாகவே இருந்துவிடு என்பதாக பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம ஜும்ஹூருடைய கருத்தை நம்ம எடுத்து சொன்னோம். அதாவது ஏத்திய அம்ரு ரப்பிக் ஏத்தியகும் ஏன்னா அந்த இடத்துல சொல்றது அல்லாஹ்வுடைய கட்டளை வரும். அதுக்கு தான் ஒரு ஆயத்தை தெளிவாகவே சொல்லிட்டோம். அல் எல்லுருன இல்லா அன் தத்தியஹும் மலாய்க்கத்து அவ் ஏத்திய அம்ரு ரப்பிக்ங்கிற அந்த சூரத்து நஹலுடைய ஆயத்தை வெளிப்படுத்தி காமிச்சோம். இங்கேயும் அதே மாதிரி குலியல் அம்ருங்கிற அந்த அம்ருங்கிற வார்த்தை வந்திருக்கிறதுனால அந்த அம்ரு ஏத்தியஹும் ஏத்தியஹும் அம்ருல்லா, அந்த அம்ருங்கிறது அங்கே மறைக்க தக்தீர்ல இருக்குது. முலாஃப் ஹதுஃபுல் முலாஃப், ஹதுஃபுல் முலாஃப் செஞ்சு முலாஃப ஹதுஃப் செஞ்சு முலாஃப் இலஹி எனது அதனுடைய மக்காமுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ரப்பிக்குங்கிறது ஜா, அதாவது அல்லாஹுங்கிற வார்த்தையை கொண்டு வந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை என்று சொல்லும்போது இந்த கட்டளையுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ் சொல்லுவோம், வமா அம்ருனா இல்லா வாஹிதத்தின் கல்லம்ஹி பில் பஸர். அப்போ என்னது, ஒரு கண்ணிமைக்கும் நேரம் கூட அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சொன்னால் ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் எனது நடந்து போயிடும். அவ்வளோ பெரிய கட்டளைக்கு சொந்தக்காரன் தான் அல்லாஹ். அவன் நினைச்சார் எனது இது இன்னமா இதா அராத ஷேன் யக்குல்லஹு குன் ஃபயக்குன்னா ஆகிவிடும். அப்போ இந்த இடத்துல என்னது, அப்போ அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இந்த இடத்துல வைக்கக்கூடிய தவிலுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அல் யன்துருன இல்லா யத்தியஹுமுல்லாங்கிறது ஏத்திய அம்ருல்லா என்பதாக சொல்லப்படுது. அப்போ அல்லாஹ்வுடைய வருகை என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையின் வருகை, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அதாபினுடைய வருகை. அதான் ஏன்னா குதியல் அம்ருங்கிறதுல தெளிவாக தெரியுது, குதியல் அம்ருங்கிறது தெளிவாக தெரியுது. அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளை எங்கே வருது? இத்தியான அம்ரில்லாஹி ஃபீ தொல்லிமில் கமாம். அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன செய்யுது? அந்த நிழல் வழியாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதில் வந்து என்னது சத்தங்கள் ஏற்படும், அதே மாதிரி அதில் வந்து மேகங்களுக்கு இடையில வரும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளையின் மீது அது அறிவிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இதில் வந்து என்ன இருக்குது? சாத ஷக்காவத் விஷயத்தை அறிவிக்கும். அதாவது நான் யார் பாக்கியசாலி யார் துர்பாக்கியவான் என்றது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலாவுடைய அல்லாஹ் இது மாதிரி பல விஷயங்கள் என்ன செய்வாங்க, அவனுடைய கட்டளைகள் வந்து தீர்ப்பு செய்யக்கூடியதாக இருக்கும், தீர்ப்பு செய்யக்கூடியதாக இருக்கும். சரி, இது விஷயங்கள் தான் பேசப்படுது. அப்போ இதுதான் இங்கே நம்ம சொன்னோம். அப்போ இந்த இடத்துல என்னது, அவங்களுக்கு காஃபிர்களுக்கு அல் எந்துருவன், அதாவது அதாபு வருது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறோம். சரி, அப்போ இது மக்சூத் இன்னொன்று வந்து கியாமத்து நாளுடைய அந்த நிலையை குறிக்கிறதுனால கியாமத்தில் அல்லாஹு தஆலா தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக சொல்லப்பட்டு விளக்கம் கூறப்படுகிறது. இந்த இடத்துல சொன்ன மாதிரி இங்கே வந்து தம்பிகளை இவங்க ஹஸ்ரத் அவர்கள் இந்த விஷயத்தை தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க. அதாவது எப்படி சலஃபுகளுடைய மதுஹப் என்ன, அதே போல் அந்த அடிப்படையில் நம்ம வந்து கைஃப் யஜூ சுபஹானஹு, அல்லாஹ் எப்படி வருவான்னு கேட்டால் நம்ம என்ன செய்யணும், எவ்வாறு உன்னுடைய அல்லாஹ் பற்றி உனக்கு தெரியாதோ அதே போல் அவனுடைய சிஃபத்தை பற்றி தெரியாது என்பதாக சொல்ல வேண்டும் என்று பதில் சொல்கிறாங்க.
அதே மாதிரி இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்று சொன்னால் எனது நம்முடைய சலஃபி சாலிஹீன்கள், அதாவது நம்முடைய ஜும்ஹூர்களுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு தவீல், என்ன தவீல்னா ஏத்தி அம்ரு ரப்பிக், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் வரும். ஏன்னா அதுக்குரிய ஆயத்துக்களை நம்ம ஓதி காண்பித்தோம். எனவே அல்லாஹுடைய விஷயத்துல சிந்திப்பதை விட அல்லாஹுடைய சிஃபாத்துகளுடைய விஷயத்துல அவனுடைய குதிரத்தை பற்றி, அவனுடைய ஆற்றலை பற்றி, அவனுடைய வல்லமையை பற்றி, இன்னும் மற்ற நமக்கு எது நம்முடைய குழப்பத்தை நமக்கு ஏற்படுத்தாதோ அப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி சிந்திக்க வேண்டும். அதில் நிறைய நலவுகளும் பாதுகாப்பும் இருக்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவனுடைய இதை பற்றி எப்போதுமே என்ன செய்யக்கூடாது, சிந்திக்கவும் கூடாது, அதை பற்றி எண்ணவும் கூடாது என்பதை சொல்லப்படுகிறது. எனவே அல்லாஹு தாலா நமக்கு அவனுடைய வல்லமை, அவனுடைய குதிரத்தை, அவனுடைய ஆற்றலை சிந்தித்து அவன் மீது பிரியத்தையும் அவனுடைய முஹப்பத்தையும் நமக்கு அதிகரிக்க செய்வானாக. மேலும் மற்ற தேவையில்லாத சிந்தனைகள், அவன் விரும்பாத, அவன் வெறுக்கக்கூடிய அந்த சிந்தனைகள், எண்ணங்களை விட்டு நம்மை அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. மேலும் எல்லா விதமான வஸ்வாசுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள்வானாக. மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வஸ்வாசுகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எனவே அதிகம் அதிகம் குல் அவுது பிரப்பின் நாஸ் சூராவை ஓதி இந்த வஸ்வாசுகளிலிருந்து பாதுகாப்பை தேடுவோமாக. அல்லாஹு தஆலா நம்மை கபூல் செய்து நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கபூல் செய்வானாக. மேலும் நாம் படிக்கக்கூடிய இந்த பாடத்தை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் அதன் விளக்கத்தையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.